என்ன இன்ஸ்பெக்டர், ஏதாவது கிடச்சதா?
ஏய், வாடா இங்க. உனக்கும் ராஜுவர்மாவுடைய ஒய்ஃப்க்கும் என்னடா சம்பந்தம்? உங்க ரெண்டு பேருடைய கள்ள தொடர்பால தான் ராஜுவர்மா பைத்தியமா சுத்திட்டு இருந்தானா? சொல்லுடா.
நிறுத்துங்க சார், எங்களை கேவலப்படுத்தாதீங்க. கீதா யார் தெரியுமா? என் அக்கா சார்.
அக்காவா?
என் பேர் இளவன், என் அக்கா பேர் கீதா. ராஜுவர்மா என் அக்காவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். தினமும் குடிச்சிட்டு வந்து என் அக்காவை கொடுமைப்படுத்தினான் சார்.
ஒன்றும் ஒன்று.
ஒரு நாள் கூட என் அக்கா நிம்மதியாக இருந்ததில்லை சார். இப்படியே என் அக்கா நிறைய கொடுமை அனுபவிச்சா சார். கடைசியில் குடி போதில் என் அக்காவை கழுத்து நெரிச்சு கொலை பண்ணிட்டா சார் அந்த ராஜ்வர்மா. அவனுக்கு தான் எப்பவுமே சின்ன பையன் நினப்பு சார். அதனாலே என்னவோ தனக்கு பிடிச்ச ஒரு சின்ன பொண்ணு கூட விட மாட்டான் சார் அவன். அதை தட்டி கட்டி என் அக்காவை கொலை பண்ணிட்டு பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டு இருந்தான் சார். அவன் ஒரு சைக்கோ சார், சைக்கோ. இப்போ தெரியுதா கீதாவுக்கு எனக்கு என்ன தொடர்புன்னு?
அதனாலதான் அவனை நீ கொலை செஞ்சியா?
இல்லை, அவனை கொலை பண்ணாதான் அங்கே போனேன். ஆனால் அங்கே
என்ன சொல்ற? லீனாவை அங்க நீ பாத்தியா?
ஆமாம், லீனாவை அங்கே பார்த்ததுனால தான் அவளை பார்க்க ஹாஸ்பிட்டல் வந்தேன். லீனாவுக்கும் ராஜவர்மாவுக்கும் என்ன தொடர்பும் தெரிஞ்சுக்க தான் நான் அங்கே வந்தேன். அங்கே தான் நான் உங்களை பார்த்தேன்.
நரேந்திரன், ராம்தேவ், இவங்க யாரையாவது உனக்கு தெரியுமா?
நீங்கள் சொன்ன யாரும் எனக்கு தெரியாது சார்.
உங்க அக்காவுக்கு ராஜுவர்மாவை எத்தனை வருஷமா தெரியும்?
3 வருஷம் சார்.
உனக்கு?
2 வருஷம்.
ராஜுவர்மாவுடைய பாடி எங்க?
அவனை என் கையால் கொல்லணும்னு நினச்சேன், ஆனால் முடியல. அதான் அவனை என் கையாலேயே.
இதுக்கெல்லாம் என்ன தண்டனை தெரியுமா?
ஆ தெரியும் சார். இதெல்லாம் தெரிஞ்சுதானே நான் இதை பண்ணேன். எனக்கு எந்த தண்டனையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்றுக்க தயாராக இருக்கேன்.
வாங்க இன்ஸ்பெக்டர், ஏதோ கேஸ் விஷயமா பேசணும்னு கால் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு இந்த கேஸை தவிர வேறு எந்த கேஸும் இல்லையா?
ஒரு கேஸ்க்கு 3 கேஸ் கொடுத்து கவர்மெண்ட்டோட ரொம்ப பிஸியா நீங்க என்ன வச்சிருக்கீங்க? உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும்.
சரி கேளுங்க.
நீங்க இந்த ஊர்ல தானே இருந்தீங்க?
ஆமாம்,
அப்புறம் எதுக்கு இந்த ஊரை விட்டு போனீங்க?
சூழ்நிலை தான் காரணம்.
உங்களுக்கும் லீனாவுக்கும் எப்படி பழக்கம்?
டிஎஸ்டி இன்ஜினியரிங் காலேஜில் நான் ப்ரொஃபஸராக இருக்கப்ப லீனா அங்கே ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க.
அப்போ ஸ்டூடெண்ட்டை தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, கல்யாணமே வேணான்ட்டு இருந்தேன். லீனா தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. லீனாக்கு மட்டும் என்னால் நோ சொல்ல முடியல.
ஏன் கல்யாணம் வேணான்னு இருந்தீங்க?
அது என்னோட பர்சனல்.
உங்க ஒய்ஃப் உங்ககிட்ட எப்பயாவது பொய் சொல்லியிருக்காங்களா?
சொல்ல மாட்டான்.
அதுவே பொய். அப்பா அம்மா இல்லாத லீனாவுக்கு அப்பா அம்மா எப்படி இருக்க முடியும்? அந்த அப்பா அம்மாவுக்கு இறந்து போன 2 பேரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியும்?
நீங்கள் தனியாக இருக்கீங்க இன்ஸ்பெக்டர், அதான் உறவோட அருமை உங்களுக்கு தெரியல. யாரும் இல்லாத எனக்கு எல்லாமே இருக்கிறது லீனா மட்டும்தான். அவளை பற்றி தப்பாக பேசாதீங்க.
தப்பா பேசல, லீனாவுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்றேன். முதல்ல இவங்க 2 பேருக்கு என்ன சம்பந்தம் தெரியுமா? தெரியாதுன்னா அதையும் சொல்றேன். இவங்க 2 பேரும் உண்மையிலேயே புருஷன் பொண்டாட்டி. காசுக்காக உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இவங்களை காட்டி கொடுக்கறது என் வேலை இல்ல. கௌதம், முதல்ல உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. யாரையும் முழுசா நம்பிடாதீங்க.
ஐயா, அவர் சொல்றது உண்மைதான் ஐயா. புருஷன் பொண்டாட்டியா ரெண்டு பேரும் வேலைக்கு போனா சம்பளம் கம்மியா தராங்க ஐயா. அதனால தான் உங்ககிட்ட நடிக்க வேண்டியதாகி போச்சு. எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
முதல்ல இங்கிருந்து போங்க.
அவர் வெளியே போக சொல்ல, நம்மள உள்ள போக சொல்றாரு. போடி உள்ள.
நடந்த ரெண்டு கொலைகளையுமே கிடைச்ச தடயங்கள் ரெண்டு. ஒன்று அந்த மயில் இறகு, இன்னொன்று நரேந்திரன் சாகறதுக்கு முன்னாடி கால் பண்ண அந்த ஃபோன் நம்பர். அந்த நம்பர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தனே, ஓ அனுப்பிச்சிருக்காங்க. ராஜ்வர்மா. அப்போ நரேந்திரன் கடைசியா கால் பண்ணது ராஜுவர்மாக்கு. அப்போ நரேந்திரன், ராஜுவர்மா, ராம்தேவ் இவங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ராம்தேவ், நரேந்திரன் இவங்க 2 பேர் கொலையில சம்மந்தப்பட்ட லீனா ராஜுவர்மா கொலையிலையும் சம்மந்தப்பட்டதா இளவன் ஏற்கனவே சொன்னான். அப்போ நரேந்திரன் ராஜுவர்மாக்கு பண்ண காலை ட்ரேஸ் பண்ணா இந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரும். ஹலோ, நான் இப்போ ஒரு 2 நம்பர் சென்ட் பண்ணியிருக்கேன். அந்த 2 நம்பரோட கடைசி காலை ட்ரேஸ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணுங்க இமீடியட்லி. அப்போ லீனா இந்த 3 கொலையிலையும் சம்மந்தப்பட்டிருக்கான்னு கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் லீனாவை விசாரிக்க முடியலையே. She's under medical treatment. Hello, சொல்லுங்க டாக்டர்.
பிஸியா இருக்கீங்களா இன்ஸ்பெக்டர்?
இல்லை.
கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர முடியுமா? அந்த கேஸ் விஷயமா பேசணும்.
ம்.
It's urgent.
அப்படியா? உடனே வரேன்.
கிடைச்ச எலும்பு கூடு ஒரு 19-20 வருஷம் முன்னாடி இறந்து போன ஒரு பொண்ணோடது. அந்த பொண்ணு இறந்து போகும்போது ஒரு 15-16 வயசு தான் இருக்கும்.
அப்போ ஒரு 2000 2001 இருக்கலாம்ல டாக்டர்?
Yes, exactly. அந்த வருஷத்தில் இறந்து போன பொண்ணுங்களோட லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்க சான்சஸ் இருக்குது.
ம். Okay doctor.